Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, டைப்ஸ் ஆஃப் எனர்ஜியில் Kinetic எனர்ஜினா என்னன்னு பற்றி பார்க்க போகிறோம். Kinetic எனர்ஜிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறது, அதை தான் Kinetic எனர்ஜின்னு நம்ம சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு கார் ஹைவேல வேகமாக போகிறது, கன்லேருந்து புல்லட்டு ஷூட் பண்ணோடனே ஹை ஸ்பீடில் போகிறது, வாட்டர் வந்து ஃப்ளோ ஆகுறது, இதெல்லாம் Kinetic எனர்ஜிக்கு எக்ஸாம்பிள்ஸ். Kinetic எனர்ஜியோட ஃபார்முலா என்னென்னா K E equal to one by two M V square.
கேஇங்கிறது Kinetic energy, இது வந்து ஜூல்ஸில் சொல்லுவாங்க. எம்முங்கிறது வந்து மாஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட்டு, இதை வந்து கிலோகிராமில் சொல்லுவாங்க, அதோட நிறைய குறிக்கிறது. விங்கிறது வெலாசிட்டி, அதோட ஸ்பீடு, அதை வந்து மீட்டர் பெர் செகண்ட்ஸில் சொல்லுவாங்க. Next applications of kinetic energy. இந்த எனர்ஜி எங்கெங்கே ஆக்ட் ஆகும்னா காற்றாலை, generators, motor cycles, hydro electric dams, இது மாதிரி.
Kinetic எனர்ஜிலையும் சில டைப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டிரான்ஸ்லேஷனல் Kinetic எனர்ஜி, அதாவது ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருள் வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் மட்டும் மூவ் ஆகுறது. Second one rotational kinetic energy, இது வந்து ஒரு ஆப்ஜெக்ட் வந்து இந்த மாதிரி உருண்டு போகிறது, ஸ்பின் ஆகுறது அது. தேர்டு ஒன் Kinetic எனர்ஜி, அதாவது ஒரு ரேண்டமான பார்ட்டிக்கல் வந்து ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுறது. Fourth one vibrational kinetic energy, ஒரு சாலிட்குள்ள ஆட்டம்ஸ் அல்லது மாலிகுல்ஸ் வந்து வைப்ரேட் ஆகுறது. Fifth one electrical kinetic energy, ஒரு எலக்ட்ரான் மூவ் ஆகிறதுக்கு கண்டக்டர் யூஸ் பண்ணிக்கிறது. Thank you for வாட்சிங்.